Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உளுந்தில் பால், உளுந்து பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலையில் கண்டிப்பாக நாங்கள் டீ காஃபியே குடிக்க மாட்டோம். இது போல் ஹெல்த் மிக்ஸ் தான் வாங்கி நாங்கள் குடிக்கிறோம், கஞ்சி அது போல் தான் குடிக்கிறோன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வெள்ளை உளுந்து இருக்கும் இல்லையா, உருட்டு உளுந்து, அது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் நான் ஊற வச்சு தோல் எடுத்துட்டேன். இப்போ வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்கிறப்ப கொஞ்சமாக கூட செஞ்சுக்கோங்க. எது இது அளவுக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு டம்ளர் எந்த அளவு வேணால் எடுத்துக்கலாம். அதில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு மூணு விசில் விடலாம். போட்டுட்டு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு எடுக்கலாம். குக்கர் வந்து விசில் வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காவை துருவி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். திக்கான பால் எடுக்கலாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணி இருக்கட்டும், உளுந்தை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ஏற்கனவே இங்கே பாருங்கள் நல்லா தான் வெந்திருக்கு. ஆனால் வந்து இது கடையணும், இல்லைன்னா நம்ம அரைக்கணும். மிக்சியில் அரைக்கிறது ரொம்ப ஈஸி. அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. நம்ம வந்து குக்கரில் தண்ணி இருந்தது இல்லையா, வேக வச்ச தண்ணி, அதிலேயே இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியில் கலக்க முடியலன்னா விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். உளுந்து வந்து இப்போ வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள் கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான இனிப்பை சேர்த்துடலாம். நாட்டு சக்கரை, பனவெல்லம், இது போல் எது வேணாலும் சேருங்க. நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவு உளுந்து எடுத்தோம். அதில் வந்து ரெண்டு டம்ளர் அளவு இப்போ இனிப்பு சேர்க்கணும். உங்களுக்கு இனிப்பு வந்து ஒரு டம்ளரே போதும்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு எவ்வளவோ அதை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து உங்கள் விருப்பம் தாங்க. சர்க்கரை சேர்க்க வேண்டாம். நாட்டு சர்க்கரை, இது போல் வெல்லம், பனவெல்லம் எது வேணாலும் சேர்க்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், இது ரெண்டுத்தையும் போட்டு கலந்து விடுங்க. இறக்க போகிற ஸ்டேஜில் தான் நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. நம்ம இறக்கிட்டு கூட ஊற்றலாங்க.
பாருங்கள், நல்லா கொதிக்குது தலை தலைன்னு. ஏற்கனவே உளுந்து வந்து வெந்தது தான். இப்போ வந்து நம்ம காலையில் பிள்ளைங்களுக்கு சத்து மாவு கஞ்சிலாம் கொடுப்போம். அதுக்கு பதில் வாரத்தில் ரெண்டு நாளாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, முதுகு தண்டு அந்த பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே எலும்பில் இருக்க எல்லா பிரச்சனையுமே போகுங்க. பொண்ணு பையன்லாம் கணக்கே கிடையாது, யார் வேணாலும் குடிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எனக்குமே ரொம்ப தெரியாதுங்க. நாங்கள் வந்து ரோட்டில் இப்போ வந்து ரோட் சைடு கடையிலேயே வந்து பருத்தி பால்லாம் குடிக்க போவோம் இல்லையா, தேங்காய் பால்லாம். அப்போ வந்து இது போல் உளுந்து பால்லாம் இப்போ விற்கிறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் இந்த ரெசிபியை நான் செய்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளவும் நல்லா இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. நம்ம இதை வந்து இறக்கிடலாம். இது சூடாக இருக்கப்பயே நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். இதை ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம இப்போ கலரிடலாம். இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகிடுங்க. இப்போ எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து ரெகுலராகவே செய்ய கிளம்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உளுந்து கஞ்சி அப்படின்லாம் இல்லை, இது வந்து உளுந்து பால் வந்து பால் போல் தான் இருக்குது. கொஞ்சம் உளுந்துன்னா அந்த டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு சூடாக குடிக்க பிடிக்கலன்னா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உளுந்து மட்டும்தானே, அதனால் ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப செலவும் ஆகாது, ரொம்ப ஹெல்த்திங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள். Bye friends.